ஏக்காவ், அத்தை பாட்டியை எப்படிக்கா நம்ம காப்பாற்ற போகிறோம்?
ஏணி எடுத்து போட்டு ஏறி ரூம் டி.
அந்த லூசு உள்ள ரெண்டு பேருக்க என்ன பிளான் போட்டு வரது உள்ள தெரில, பயமா இருக்க.
அதுங்க ரெண்டும் பொல்லாததுங்க. எந்த கிறுக்கு வேலையும் செய்யறதுக்கு தயங்காதுங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். மேலே கிட்ட பாம்பு கிம்பு பிடிச்சி கூட போட்டுருங்க ரெண்டும்.
ஆமா, கீதா சொல்றது கரெக்டு தான். நம்ம போலீஸை போய் கூட்டு வர்றதுக்குள்ள இங்க என்னென்ன பண்ணுவோம்ல தெரியலையா. அதுக்குள்ள அத்தை பாட்டியை வேற எங்கேயும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்? அதனால இங்கேயே நிற்போம், எங்கேயுமே போயிடண்டாம்.
ஏம்மா, எங்க அத்தை பாட்டி மேலே இருக்காவோ மரத்துல.
நெட்டவள்ளி என்ன காப்பாத்திட்டே, மூணு நாளா பிடிச்சு வச்சிருக்கா.
எம்மா, என் வீட்டு அளவுக்கு தெரிஞ்சுட்டு எனக்கு இதுவே கொஞ்சம் நிம்மதியா இருக்குமா. எம்மா எம்மா, எதுவும் வேண்டாத விபரீதமான வேலையை எதுவும் பார்த்து வச்சிடாதம்மா. என்னைய விட்டுரு தாயி, நீ நல்லா இருப்பம்மா. உன் பிள்ளைய உன்கிட்ட இருந்து பிடுங்கணும்னு சொன்னது ரொம்ப பெரிய தப்பு. அதை மனசுக்குள்ளேயே பாம்பு கணக்கா வச்சுக்கிட்டு நீ என்னை எப்படி பழி வாங்குவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மென்டல்னு தப்பா எடை போட்டுட்ட. நீ பயங்கரமான ஆளுமா, என்னை விட்டுரு.
கிளவி, உன்னை ஒரே ஒரு நாள் பயம் காட்டிட்டு விடணும்னு தான் தூக்கிட்டு வந்தேன். ஆனால் எங்கள் பாப்பாளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிட்டு, அதனால இனிமேல் நீ எங்க கிளவி? ஆஹாஹா.
ஏம்மா, ஒரு பச்சை பிள்ளைகிட்ட அன்பா இருந்தது தப்பாம்மா? அப்போ உன் பிள்ளைய கொண்டு என்னன்னு போன்ட்டு உன் பிள்ளை சாப்பிடாம கிடக்கும்போது உறங்காம கிடக்கும்போது விட்டுருக்கணும் பத்துக்க, தப்பு பண்ணிட்டேன்.
எங்களுக்கு இந்த மாதிரி யாருமே இல்லை. எங்கள் கூடயே இரு. உனக்கு விதவிதமாக சோறு, பழம், மீன் எல்லாமே கிடைக்கும்.
ரெண்டு நாள்ல கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருவோம். டிவியும் பார்க்கலாம். செல்போன் மட்டும் கிடையாது.
ஏம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் புரியுதா இல்லையா? எனக்கு புருஷன், ஆ அதுக்கப்புறமா என் மாவா இருக்கா, என் மாமன் பாபு இருக்கான், என் பியாத்தி செர்லின்னு இருக்கா, என் மருமவன் நெட்டவள்ளின்னு எனக்கு ஒரு குடும்பமே இருக்கம்மா. சம்மந்தக்காரர் இருக்காவோ, ரெண்டு வீட்லயும் பொண்ணு எடுத்து மாப்பிள்ளை கொடுத்து எல்லா சம்மந்தக்காரும் இருக்காவம்மா, புரிஞ்சுக்கிடுங்க.
மாமா, கிளவி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அவங்க எல்லாத்தையும் அடிச்சு விரட்டி இந்த பக்கமே வர விடக்கூடாது. வாங்க, வேலையை ஆரம்பிப்போம்.
சரி ராணி.
ஐயோ, ரெண்டு என்ன செய்ய போதோ தெரியலையே கடவுளே. ஏ ராணி, ஒழுங்கா அந்த பாட்டியை இறக்கி விட்டுரு பத்துக்க. போலீஸ்ல ரெண்டு பேரையும் மாட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன், அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை.
அப்படியாக்கா? உங்களுக்கு சட்டம்லாம் தெரிஞ்சிருக்குக்கா.
சும்மா இருட்டி, நான் சும்மா அடிச்சு விடுவேன்.
ஆ, இப்போ வரும் வரும் வரும்.
எப்படி வரும்? எப்போ அனுப்பி விடுவ சொல்லு சீக்கிரம்.
இதோ உங்களுக்காக நெருப்பை அள்ளி போடுவேன்.
ஏ கொலகாரி, தீயெல்லாம் மேலே போடுதா?
நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே, நெட்டவள்ளியன் எரிச்சி வீடு சுக்கி சுக்கி மயங்கி அதனால் பொழைச்சேன்.
ஐயா நெருப்பு வந்துட்டு மேல பிடிச்சிருவாங்க, ஓடிடுவோம்.
ஐயோ ஏனிலாம் எரிஞ்சு போச்சே.
நாங்க ஊர்ல போய் சொல்லுவோம், நம்ம இங்க நின்னா நம்மளே எரிச்சிருவாளுவோ.
ஆ அப்படி ஓடுங்க.
எந்த லூசுவோ மர வீடு எரிஞ்சு கொண்டாடிடக்கூடாத, மூணும் செத்துருமே.
மூணு எப்படி நாலு, ஒரு அவளுக்கு பிள்ளை வேற இருக்க.
அட ஆமா.
மாமா ஓடிட்டாளுவோ.
இனி யாரும் இங்க வரமாட்டாவோ, கிளவி நமக்கு தான்.
ஆமா கிளவி நமக்கு தான். கிளவி ஓ மருமவ எல்லாரும் வந்தாளுவோ, நெருப்பள்ளி கொட்டிட்டு எல்லாரும் ஓடிட்டாளுவோ, இன்னும் யாருமே வர மாட்டாவோ. நீ எங்களுக்கு தான். சந்தோஷப்படு கிளவி, சந்தோஷப்படு.
எப்பயாவது எடுப்பா, நான் எதுக்கிட்டி சந்தோஷப்படணும்? ஏன் மட்டும் இப்படி கொடுமைப்படுத்துற சனினை?
நீ எனக்கு தான் என் செல்ல கிளவி பிச்சையம்மாள்.
போடுங்கடாமாப்பா.
ராணி இன்னைக்கு கடைக்கெல்லாம் போக முடியாது. கிழவிக்கு என்ன கொடுக்க போற சாப்பிட? கீழே பூரா தீ எரியுது.
நான் தாவி தாவி போய் ஏதாவது காய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏதாட்டும் குழம்பு வச்சு கொடுப்போம் கிளவிக்கு. பாவம் கிளவிக்கு காய்கறி கூட்டு வச்சு நல்லா வெஜிடபிள் பிரியாணி கிண்டணும்.
பார்த்து போன நெருப்புல விழுந்துடாத, செத்துருவ.
சரி மாமோய்.
கிழவி கவலைப்படாதன்னு, நாங்க உன்னைய அனுப்ப மாட்டோம். நீ எங்களுக்கு தான் சொந்தம். எங்க கூட சந்தோஷமா இரு.
பெரிய மனுஷன் மாதிரியே பேசுத, பிக்காளி பயலப்பா.
பாப்பா இங்க வா, நம்ம விளையாடுவோம் பந்து போட்டு.
இங்கே பாருங்க கோபாலு, இனிமே நம்ம பேசாண்டாம். உன் பொண்டாட்டி இந்த அளவுக்கு பேசுனதுக்கப்புறம் எனக்கு மன உளைச்சல கொண்டு வந்துட்டா. இனிமே எனக்கு மெசேஜ் போடுற வேலை வச்சுக்கிடாதீரு. நேற்று எதுக்கு குட் மார்னிங் போட்டு விட்டுருக்கீரு? பொண்டாட்டியை காணோம், அந்த பயம் இல்லை மனசில். குட் மார்னிங்க குட் மார்னிங்க ஒரு குட் மார்னிங்கும் போட வேண்டாம் சரியா? அது சொல்லிட்டு போக தான் வந்தேன். முட்டை வாங்கின பைசா ஒரு முந்நூறுரூவா இருக்குது, அதை கொடுத்துரும்.
ஏன் இப்படிலாம் பேசுத? நம்ம எவ்வளோ சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்கோம்.
எம்மாடி உங்கள் பொண்டாட்டி வந்து அடிச்சு போட்டு போறா. அவ பொ பொல்லாத பொம்பளைம்மா, வேண்டாம் வேண்டாம், அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். முந்நூற்றி பத்து ரூபா கொடுத்துரும். ஆமாம், இல்லைன்னா என் மாமனுக்கு ஜிபேல போட்டு விடும்.
அதெல்லாம் நான் போட்டுறத நீ எப்பவும் போல ஃபார்வர்டு மெசேஜ் போட்டு விடு, சரியா?
நானே கண்ணுக்கு மருந்து ஊத்துற நேரம் தான் அந்த போனை கையில் எடுப்பேன். கொஞ்ச நேரம் ஏதாட்டும் சும்மா அனுப்பி விடுவேன். அது உங்கள் பொண்டாட்டிக்கு பொறுக்கலை. இப்போ பாருங்க கோபால, இனிமெல்லாம் எதுவும் பேசிக்கிடாதீங்க சொல்லிவிட்டேன்.
அத்தை பாட்டி எங்க நெருப்புல வந்துட்டு அடக்கு. இங்க புருஷங்கார பாருங்க, நல்லா உட்காந்து பல்ல கட்டிட்டு இருக்காரு.
இந்த வந்துட்ட அளவு சீமிச்சிருக்கியோ.
ஏ தாத்தா மாமா, அங்க எ- பாட்டி அத்தை பாட்டியை கண்டுபிடிச்சாச்சு தெரியுமா?
எங்க இருக்கா செல்லம்மா?
ராணியக்கா மரத்துல தூக்கி கொண்டு போய் வச்சிருக்கா. இத்தனை மூணு நாளா இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். நாங்கள் காப்பாற்ற போனோம், கீழே பூரா நெருப்பள்ளி கொட்டி மேலே வர விடாத மாதிரி அவளும் புருஷனும் பண்ணிட்டா. இப்போ என்ன செய்ய? அவளுக்கு அத்தை பாட்டி அவளுக்கு வேணுமா?
என் அம்மாடி அவன் மெண்டல்லா, அவட்ட மாட்டுனா அம்பிட்டு தான் கறி வச்சு தின்னுபிடுவா.
ஏ சும்மா இருங்க பனிமலர் பாட்டி, அப்படிலாம் செய்ய மாட்டேன். கறி வச்சு திங்கிற அளவுக்கு நான் கொடூர குரங்கா? அவ வந்து இந்த மீன் கறி தான் வச்சு தின்ட்டாடப்பா. அவட்ட அவளுக்கு அத்தை பாட்டி பிடிச்சிட்டு போல செல்லம்மாக்காவ, அதனால விட மாட்டேன் விட மாட்டேன்ட்டு கிடக்காவோ என்னன்னே புரிய மாட்டேக்கு. அநேகமா உங்க வீட்டுக்கு போயிட்டு வர வழியில தான் மாட்டிருப்பாவோன்னு நினைக்கேன்.
ஐயோ பாவம், நம்ம வீட்டில் சண்டை போட்டு வரும்போது அவளுக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. இவளை காப்பாற்ற ஏதாட்டும் முயற்சி பண்ணுவோம்.
ஐயோ, செல்லம்மாவை கொண்டுட்டாளா அவ?
ஆமா கொள்ளுதாவ அங்க பிடிச்சு வச்சிருக்கா பணைய கைதியா. வாங்க போய் என்னன்னு பாப்போம்.
கோபாலு பயப்படாதீரு, நம்ம எப்படியாவது காப்பாத்திரலாம். நான் ரெண்டு மாடை பிடிச்சிட்டு வரேன்.
மாடை வச்சு என்ன செய்ய போகுது இது?
நவுண்டு போ, நவுண்டு போ.
செல்லம்மா, என் செல்லமே.
நல்ல ரெண்டு மாடை பிடிச்சிட்டு வந்து இவளை விரட்டுதேன்.
ஐயோ, என் பொண்டாட்டிய விட்டுருமா, நீ நல்லா இருப்ப, உனக்கு பணம் வேணாலும் தாரேன்.
பணத்தை தூக்கி உன் மூஞ்சில போட்டுக்க, இல்லை அதை தீயில போட்டு ஏறி. யாருக்கு வேணும் பணம்? எங்களுக்கு வேணும் கிளவி.
ராணி, அடுத்த குடும்பத்தை கெடுக்காத, விட்டுரு அந்த பாட்டிய.
ஆ, எங்களுக்கு பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் வேணும், எங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணும். பிச்சம்மா பாட்டியை நாங்களே வச்சுக்கிறோம்.
ஏ பைத்தியமே, அவங்க பேர் பிச்சப்பா இல்லை செல்லம்மா.
நீ தான் பைத்தியம். பேர் மாற்றி ரெண்டு நாள் ஆச்சு. எதுக்கு இப்படி வந்து தீக்கிட்ட வந்து நிற்கீங்க? ஏதாவது ஒன்று டூ ஆகிட்டுனா நாங்கள் ஜெயிலுக்கு போக முடியுமா? வெளியே போங்க நாய்களா. எங்கரு அவளை வெளியே விடு, நடக்கிறதே வேற. ஏ பால்கார பாட்டி, உன் மூக்கு அறுத்துருவேன், ஓடிரு. ஏ பொண்ணே வா.
இது யாரு புதுசா இருக்கு?
தீ அணைக்க நான் தான் டவுன்ல இருந்து கூட்டம் வந்தேன். மாமா அந்த பொம்பளை எல்லாத்தையும் அணைக்க.
யாரும் அந்த பொண்ணு ஹீரோயின் கணக்கா இருக்கு.
நம்ம கிளவிய புள்ளைய பிடிச்சு வச்சிருவோம்.
ஏ தீயெல்லாம் அணைஞ்சு போச்சு.
புகை பெண்ணே நன்றி.
அது புகையில ஆக்சிஜனு.
தீ அணைச்சாலும் என்ன பண்ணாலும் கிளவி உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எல்லாரும் அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டாங்க. அந்த வாரேன்.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நாங்கள் தாரோம், எங்கள் அத்தை பாட்டியை விடு.
அந்த பாட்டி தான் வேணும், வேற எதுவுமே வேண்டாம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க போறீங்க? சீக்கிரம் என் செல்லம்மாவை காப்பாத்துங்க.
பனிமலர் மண்டல வர இப்போ எங்கேயோ ஓடிச்சு என்ன செய்ய போதோ தெரில.
செண்பகம் மேல தாவிட்டு தாவு. மாமா மாடு, மாமா மாடு, மாமா மாமா மாடு, பயமா இருக்கு.
இம்மா மாடுன்னு எனக்கு ரொம்ப பயம், பாம்பு பிடிச்சிருவேன், மாடு பிடிக்காது.
வாரேன், உன் வீட்டுக்குள்ள வந்துருவேன். மாமா கொதிச்சிருவோம் மாடு.
ரெண்டு மாட்டுக்கு பயந்த பயவுலாம்.
வீட்டுக்குள்ள போய் செல்லம்மா ஓடி வாரேன்.
என்ன இது மாடு பறக்கு?
கிளவியை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. நான் எப்படி அதை தூக்கிட்டு வந்துடுவேன்?
இப்ப மாடுக்கு பயந்து ஓடிருவோம் வா.
அடங்க இருக்குவோ பிள்ளைய விட்டுட்டு ஓடுது பாரு. இதுக்கு எதுக்குமா பிள்ளை?
எம்மா அதோட பற்றி எதுவுமே பேசாதீங்க. அது பிள்ளையெல்லாம் பற்றி சொன்னால் ராணியக்காக்கு பயங்கரமாக கோவம் வரும். முதல்ல அத்தை பாட்டிங்கிறது தூக்கிட்டு போயிருவோம்ப்பா, அப்போ தான் எனக்கு நிம்மதி.
ஏ செல்லம்மா வாட்டி வா, காப்பாத்த வந்திருக்கேன்.
பனிமலரு, என்ன இது மாடு உள்ள வந்திருக்கு?
வா, அங்கிருந்து அப்படியே தப்பிச்சு ஓடிரும். ஓடியா, அவ ரெண்டு பேரும் ஓடிட்டாவோ.
வாரேன் வாரேன்.
அந்த குழந்தைய தூக்கிக்கோ.
இல்ல அந்த பிள்ளை இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் ஒத்திர ஒத்திட்டு தான் அந்த பிள்ளைய போட்டு போட்டு போறா. அது பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு தான் இருக்கு. இப்ப அந்த பிள்ளைய தீட்டு வந்துட்டு வச்சுக்கோயே, அப்புறம் பிள்ளைய வாங்குறதுக்குள்ள மறுபடியும் வருவா, என்ன கடத்திட்டு போயிருவா. யாத்தாடே நம்மளால முடியாதும்மா, நீ என்னைய தூ கூட்டிட்டு போ. பாப்பா ஆச்சி போயிட்டாருன்னு அப்பப்ப பார்க்க வா என்ன, நாங்க வரமாட்டோமா, உங்க அம்மா பிடிச்சி வச்சிருவா. கடைக்கு வரும்போது வா, தெரியாம போயிட்டாரே பாம்போல சிரிக்க, இதை விட்டுட்டு போத மனசே இல்லை. ஆனா இந்த மரத்துல நம்மளால கிடக்க முடியாதும்மா. பாப்பா டாட்டா.
ரெண்டு பாட்டியும் மாட்டுல பறந்து வராவளம்மா.
பறக்கும் மாடு எங்கள் மாடு.
வாங்க செல்லம்மாக்கா, எத்தனை நாள் ஆச்சு?
ஏட்டி குதிச்சிருட்டி செண்பகம் அப்படியே போயிடுவா வீட்டுக்கு.
எப்பா
welcome அத்தை பாட்டி.
செல்லம்மா செல்லம்மா என் கண்ணே, உன்னை தேடி தேடி எப்படி அழுதுன்னு தெரியுமா?
ஆமாம், உங்களை தேடி தேடி ரொம்ப அழுதாரு. அப்புறமா விஷம் விஷம்னு போய் சொல்லி போய் சொல்லி சரக்கு எடுத்து குடிச்சிட்டு ஆடிட்டு கிடந்தாரு.
சரி நம்ம போவோம்.
பனிமலர் அக்கா நில்லுங்க.
என்ன செல்லம்மா கூப்பிடுத?
என்ன மன்னிச்சிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தப்பா பேசிவிட்டேன். உங்களை அப்படி அந்த அடி அடிச்சுப்புட்டு வர்ற வழியில தான் எனக்கு இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துட்டு. அப்பவுமே என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். ஆமா, உங்க தூய்மையான நட்பை நான் வந்து தப்பா பேசினதுக்கான பலனால இதை நான் எது நினைச்சுக்கிட்டேன். அதனால நீங்க எப்பவும் போல உங்க கோபால் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிடலாம் வச்சுக்கிடலாம். நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். மன்னிச்சிருங்க. என்னைய காது கேட்குமா? இல்லை இவ்வளோ நேரம் சும்மா தான் நான் பேசினேனா?
மருந்து ஊற்றி தாண்டி வந்தேன். நான் உன்னை எதுக்கு தெரியுமா காப்பாத்தினேன்? ஐயா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிற வழியில இவளுக்கு இப்படி ஆயிட்டே கடவுளேன்ட்டு தான் வந்தேன். அப்படி இல்லாட்டெல்லாம் நான் காப்பாற்றிருப்பேன் டி. சரி வாரேன்.
ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
ஆ சரி சரி போயிட்டாரு.
அத்தை பாட்டி என் செல்லமே, மூணு நாள் உனக்கு காணாமல் தவிக்கேனே.
<laughs> சோறு பொங்கி போட ஆள் இல்லைன்னு தேடனியோ?
இல்லை செல்ல அத்தை பாட்டி, உன் மேலே நான் உசுரையே வச்சுருக்கேன். பாப்பா உன்னை தேடிட்டுடக்கா. சரி எப்படி இருந்தது ஆ மரத்து வீட்டு வாழ்க்கை?
நல்ல சாப்பாடு, மீன், கறி எல்லாம் வாங்கி போட்டா. ஆனா என்னமோ ஒரு மாதிரி மெண்டல் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. எப்பா எந்த நாள்களும் மறக்கவே முடியாது. அந்த பிள்ளை தான் பாவம் போல இருக்கு.
சரி அப்போ இங்கே இருக்கீங்களா?
<laughs> கொக்கரக்கோ குமாங்கோ.
அப்படி போடு. இப்பதான் பேக் டு அத்தை பாட்டி. வாங்க வீட்டில் போய் ஒரு புளியில போட்டு சாப்பிட்டு ஒரு உறக்கத்தை போடுங்க.
<laughs>